அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். காலையில் பிரியாணி அரிசி எடுக்கும் போதே தெரியும் இது ஃப்ரைடே எடுத்த vlog தான். ஃப்ரைடே எப்பயுமே நம்ம வீட்டில் பிரியாணி, தேங்காய் சோறு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்வேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே இல்லையா, அதனால் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு அரிசியை களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டேன். ஒரே ஒரு டைம் நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு சின்ன டிப்ஸ் வந்து என்னென்னா, பிரியாணி அரிசி எப்பயுமே வந்துட்டு நம்ம களைஞ்சிட்டு தான் ஊற வைக்கணும். இல்லைன்னு வைங்களேன், நம்ம அப்புறமா ஊற வச்சதுக்கு அப்புறமா களைஞ்சோன்னா அரிசி உடஞ்சி போக சான்ஸ் இருக்கா. அதனால வந்துட்டு எப்பயுமே நம்ம ஒரே ஒரு கழுவு கழுவிட்டு அப்புறமா ஊற வச்சிடலாம். உப்பு வேற காலி ஆயிடுச்சு, அதனால அதை ஃபில் பண்ணி வச்சுட்டு அஃப்ரா குட்டியை வந்துட்டு தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சுட்டு இந்த துணி மடிக்கிற வேலை, காய போடுற வேலைலாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதுக்கு அப்படியே ஆன்சர் பண்ணிடலாம். சிக்கன் வந்துட்டு நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதனால் அதை தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு தனியாக, பிரியாணிக்கு தனியாக வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு வந்துட்டு அப்படியே பிரியாணி ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம அஃப்ரா குட்டி தூங்குறாங்கல்ல, அவங்க தூங்குறதுக்குள்ளே குக்கிங் பண்ணி முடிக்கணும். அதனால் வந்துட்டு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு மசாலா அதிகமாக வேணும்னா வெங்காயம், தக்காளி அதோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிடுவேன். மசாலா கம்மியாக வேணும்னா அதோட குவான்டிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிட பிடிக்கும்ல, தகுந்த மாதிரி மசாலாவோட அளவை வந்துட்டு நான் கம்மி பண்ணுறதும் அதிகம் பண்ணுறதும் நம்ம இஷ்டம்தான். இப்போ வந்துட்டு போன்லெஸ்ஸாக இருக்கும்ல, அதை வந்துட்டு பொறுக்கி எடுத்து வச்சுட்டு, போனாக இருக்கும்ல அதை வந்துட்டு பிரியாணிக்கு எடுத்து வச்சுட்டேன். அப்படி போடும்போது வந்துட்டு பிரியாணி நல்லா டேஸ்டியாக இருக்குமா, அதனால தான். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் நல்லா வெந்துட்டுருக்கா. பிரியாணியில் மெயின் பார்த்தீங்கன்னா வெங்காயம் குக் ஆகுறதும் இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போடுறதும் தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வந்துட்டு அதிகமாக்கி கொடுக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க, நான் இப்படி தான் செய்வேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நான் குக் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்துட்டு அது எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ வந்துட்டு புதினா, கொத்தமல்லி, தக்காளியோட அளவு பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே கம்மியாக தான் போடுவேன். ஆல்ரெடி என் video பார்த்தாங்கன்னா தெரியும். ஏன்னா தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டோன்னு வைங்களேன் தக்காளி சோறு மாதிரி ஆயிருமா, அதனால தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கையோட கையை வந்துட்டு கறியை பரட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப பெரிய மசாலாலாம் இல்லை, அது வந்துட்டு நான் தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, மிளகா பொடி, நிறையா தயிர் ஊற்றிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிட்டோன்னு வைங்களேன், கறி நல்லா ஊறிடும், சாஃப்டாகவும் இருக்கும் நம்ம பொரிக்கும் போது. இப்போ இங்கிட்டு வந்துட்டு சைட் பை சைட் நான் வேலை செஞ்சுட்டே இருப்பேன், ஏன்னா பாப்பா எந்திரிச்சிரும்ல. அதனால் மிளகா பொடி தேவையான அளவு மிளகா பொடி போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனையும் போட்டுட்டு தயிர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மோஸ்ட்லி வந்துட்டு எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலும் கல் உப்பு யூஸ் பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சால்ட்டை விட கல் உப்பு வந்துட்டு டேஸ்ட் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியலை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும்ல, அதுக்குள்ளே சிக்கனையும் நான் இங்கிட்டு வந்து சிக்கனையும் நான் பெரட்டி எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு கொஞ்சம் கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது நம்மளோட இஷ்டம் தான். இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம், நல்லா ஊறட்டும். இப்போ என்கிட்ட கேட்ட கொஸ்டின்க்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆன்சர் பண்ணிடலாம். என் ஹஸ்பண்ட் பற்றி கேட்டிருந்தாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் எந்த ஊருன்னு கேட்டிருந்தாங்க. அவங்க நேட்டிவ் சென்னையான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இல்லை இல்லை, அவங்க நேட்டிவ் பார்த்தீங்கன்னா கம்பம். இங்கே வேலை செய்கிறனால அவங்க இங்கே, நாங்கள் இங்கே இருக்கோம். அப்புறமா என்னோடய மாமனார் மாமியார் பற்றி கேட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரியாணியில் தண்ணி அளந்து வச்சது சொல்லிடுறேன். நான் ஒரு கப்பு அரிசிக்கு வந்துட்டு ஒன்றரை கப்பு வந்துட்டு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு அரிசி வந்துட்டு தண்ணி இழுக்கும். அதுவும் அரிசியோட என்ன சொல்கிறது, அரிசியை பொறுத்து இருக்குது. நான் என்னோடய அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை விளக்கு ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கப்புக்கு வந்துட்டு ஒன்றரை விளக்கு ஊற்றினா கரெக்டாக இருக்கும். அதனால் ஊற்றி வச்சாச்சு. தயிர் பச்சடியும் சைட் பை சைட் பிசையணும்ல, அதையும் வந்துட்டு கையில் தான் நான் எப்பயுமே பிசைவேன். அது என்னமோ அதுதான் எனக்கு வந்துட்டு நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதனால் நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. தயிர் பச்சடியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எங்கள் மாமியார் மாமனார் கதைக்கு வருவோமா. அவங்க வந்துட்டு கம்பத்தில் தான் இருக்காங்க. நாங்கள் வந்துட்டு லீவு, இந்த குவார்டர்லி லீவு, ஹாஃப் இயர்லி லீவுலாம் வரும்ல, அப்போ அப்படியே கம்பத்துக்கு போயிட்டு அவங்களோட சிஸ்டர், எங்கள் ஹஸ்பண்டோட சிஸ்டர் வந்துட்டு கேரளாவில் இருக்காங்களா, அதனால் அங்கேயும் போயிட்டு ஒரு சிஸ்டர் கம்பத்தில் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வருவோம். எங்கள் மாமா மாமி வந்துட்டு அங்கேயே இருந்து பழகுனனால வேறு ஊரில் அவங்களுக்கு செட் ஆகாது. இன்ஷால்லா வந்துட்டு நாங்களும் அஃப்ரா அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் கம்பத்துலேயே போய் செட்டில் ஆயிடுவோம். அப்படி தான் நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கோம். இன்ஷால்லா வந்துட்டு அப்படி தான் நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் அதான் சொல்லிட்டு இருப்பாங்க, அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு காலேஜ் படிக்கும்போது நம்ம கம்பத்துக்கு போய் செட்டில் ஆயிடலாம், அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த சைடு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, பேனில் வந்துட்டு கீ ஊற்றிட்டு நம்ம பரட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு இப்போ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அடுப்பை மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும், அப்போ தான் நல்லா குக் ஆகும். ஏன்னா லெக் பீஸ் எல்லாம் போட்டிருக்கோம்ல, ஆல்ரெடி கீரி போட்டிருக்கோம், அதனால குக் ஆயிரும் மசாலாலாம் இறங்கி. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு அரிசியும் போட்டுட்டேன். இப்போ தண்ணி நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு எப்பயும் போல் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சோன்னு வைங்களேன், பிரியாணி சூப்பராக வெந்துடும். இந்த சைட் சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு சைட் குக் ஆயிடுச்சா, இப்போ திருப்பி போட்டோம்னா சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம்ல, ஒரு தந்தூரி ஃப்ளேவரில் தான் இருக்கும். சார்கோல் இருந்துச்சுன்னா அதில் அப்படியே கங்கு மாதிரி ஆக்கி நடுவில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சோன்னு வைங்களேன், அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா வற்றி வந்துருச்சுல, இப்போ இது தம்மில் போட்டுடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா பேரெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் பாப்பா பேர் வந்துட்டு அஃப்ரீன் ஃபாத்திமா, ரெண்டாவது பாப்பா பேர் வந்துட்டு அஃப்ரா ஃபாத்திமா, என்னோட பேர் யாஸ்மின் ஃபாத்திமா. எங்கள் வீட்டில் மூணு ஃபாத்திமா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க வந்துட்டு கடை தான் வச்சுருக்காங்க, பிளாட்ஃபார்ம் கடை தான் வச்சுருக்காங்க. ஃபேன்சி ஐட்டம் எல்லாம் வச்சுருப்பாங்க, வளையல், கம்மல் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த குளம் இருக்கும்ல, அங்கே லைனாக அந்த பிளாட்ஃபார்ம் கடை இருக்கும்ல, அங்கே தான் கடை வச்சுருக்காங்க.
இப்போ வந்துட்டு சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. அதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா மேக்கப் video, ஹேர் ஸ்டைல் வீடியோலாம் போட சொன்னாங்க. உண்மையாக சொல்கிறேன், ஹேர் ஸ்டைலு போட தெரியாது, மேக்கப்பும் அவ்வளோவா போட தெரியாது. நான் என்ன பண்ணுவேன் மோஸ்ட்லினா பான்ஸ் க்ரீம் போடுவேன், லிப்ஸ்டிக் போடுவேன், அவ்வளோதான் என்னோடய மேக்கப், அவ்வளோதான். அதுக்கு மேலே மேக்கப் போட தெரியாது. நம்ம ஏதாவது போட்டு அது வேறு ஏடா கூடம் ஆயிடுச்சுன்னா எதுக்கு வம்பு? அதனால் நான் அதெல்லாம் ட்ரை பண்ணுறதில்ல. நம்ம அஃப்ரீன் பாப்பா கூட நம்ம என்னோடய ஃப்ரெண்டு எதிர்த்து வீட்டில் இருக்காங்க, அவங்க சீவி விடுவாங்க. இல்லைன்னா என்னோட அண்ணனோட ஒய்ஃப் வந்துட்டு சூப்பராக ஹேர் ஸ்டைல் எல்லாம் போடுவாங்க, அவங்க சீவி மோஸ்ட்லி எங்கள் மச்சி சீவி விடுவாங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு வீட்டில் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்கும்ல, சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு எப்பயுமே அந்த அடுப்பு மேடையெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக ரெண்டு டப்பா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு நம்ம மிஸ்கினாக போகிறப்ப வந்துட்டு கொடுப்பாங்கல்ல, நம்ம இப்போ ஏதாவது பயான் போனோம்னா கொடுப்பாங்கல்ல, அப்போ அந்த டப்பாவெல்லாம் கழுவி வச்சுருப்பேன். அந்த டப்பாவில் தான் இன்றைக்கி நான் போட்டு கொடுக்க போகிறேன். வீடெல்லாம் ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அப்போ வந்துட்டு அஃப்ரா குட்டியை வந்துட்டு குளிக்க வைக்கணும். மெயினாக அவளை குளிக்க வச்சுட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுக்காக அவளோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நானும் வந்துட்டு ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. இப்போ பாப்பாவை குளிக்க வைக்கலாம்.
வா குளிப்போம்மா தங்கம். ரெஸ்ட் ரூம் போ, குளிப்போம் போ. ரெஸ்ட் ரூம் பூட்டியிருக்கா? ஆமாம், திறக்கிறேன்.
அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா அழகாக குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டாச்சு. இப்போ அவள் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? என்னோடய ஃப்ரெண்ட் வீட்டுக்கு ஓடி போயிடுவா. அவளுக்கு எப்படா என் வீட்டுக்கு கதவை திறப்பாங்க, எப்படா ஓடுவான்னு சொல்லிட்டு எனக்கு பாய் பாய் சொல்லிட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறா பாருங்க. எப்படா அம்மா குளிக்க வைப்பான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பா போல இருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமாஸ் படிக்கணும்ல, அதுக்காக வந்துட்டு அஃப்ரா குட்டியும் அழகாக ரெடி ஆகிட்டாங்க.
ஷால் போட்டாச்சு, ஷால் போட்டாச்சு. ஹலோ தொழும்மா, தொழும்மா. ஹலோ தொழுக்கு அப்புறம் ம் தொழுகுமா தங்கம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி வந்துட்டு நான் தொழுதாலும் சரி, அவங்க அத்தா தொழுதாலும் சரி, இப்படி தான் முன்னாடி போய் நின்றுட்டு அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு இருப்பா.
அம்மா கூட தொழுகிறீங்களா? ஆ நின்றுக்கோங்க. நல்லா அக்பர் சொல்லுமா. அல்லாஹ் அக்பர் தொழுகுவோம். ஆ வாங்க தொழுகுவோம்.
இப்போ நமாஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அவங்க அத்தா வேற வந்துட்டாங்க. கடகட நம்ம சாப்பாடை போட்டுட்டு ரெடி பண்ணி கொடுத்தோம்னா அஃப்ரீனும் அவங்க ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பாப்பாவை தூங்க வச்சுட்டு நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். எப்பயும் மத்தியானம் வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் மட்டும் ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்குள்ளே நம்ம அஃப்ரீன் பாப்பா வந்துடுவாளா, அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு அவள் மதரசா கிளம்பிடுவா. உடனே ஹோம்ஒர்க் எழுதிட்டு மசாலா ஹோம்ஒர்க் கொடுப்பாங்கல்ல, அதை எழுதிட்டு மதரசா கிளம்பிடுவா. அப்படி தான் பார்த்தீங்கன்னா மத்தியானம் மோஸ்ட்லி என்னோட வேலையெல்லாம் இருக்கும். இந்த பாக்ஸ் வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ணாமல், நம்ம பிரியாணி வாங்கினா, நம்ம எங்கேயாவது பயானுக்குலாம் போனால் பிரியா எங்களுக்கு பிரியா நம்ம பயானுக்குலாம் போனால் கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ் எல்லாம் வேஸ்ட் ப வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கழுவி வச்சிட்டோம்னு வைங்களேன், இப்போ நம்ம யாருக்காவது சாப்பாடு கொடுக்கும் போது அதில் கொடுக்க ஈஸியாக இருக்கும். நம்ம பேப்பர்லலாம் கட்டி கொடுக்கறதுக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால் போட்டுட்டு தனித்தனி கவரில் போட்டுட்டு ரெண்டு பேர் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஈவினிங் டைமில் எப்பயும் போல் அம்மா வீட்டுக்கு போயாச்சு.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோசையா? மத்தியானம்?
மத்தியானம் முடிஞ்சிருச்சு தேங்காய் சோறு.
எப்போ நேற்று
உங்களுக்கு விரிஞ்சிருச்சா?
இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தாவோட அம்மா. அவங்க கூட உட்காந்து விளையாண்டு கலாய்ச்சிட்டு இருப்போம், கிண்டல் பண்ணிகிட்டு இருப்போம்.
மத்தியானம் இது காலையில கிடையாது, நைட்டு.
எது ரைட்டு
இது நைட்டு அத்தம்மா. மத்தியானம் தேங்காய் சோறு சாப்பிட்டீங்க.
மத்தியானம்?
ஆமா, ஞாபகம் வந்துருச்சா?
ஆ
ஞாபகம் வந்துருச்சா?
ஆ ஆ
சரி, உங்க பேர் என்ன? சரி சொல்லு.
என் பேர் சபியா தேவி.
உங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன?
ஆ
உங்க எங்க ராதா பேர் என்ன?
ராதாவா?
ஆ
உமர் ராவுத்தர்.
ம், இது பரவாயில்ல, கரெக்டாக சொல்லுங்க. சரி, உங்க மாமனார் பேர் என்ன?
ஆ
உங்க மாமனார் பேர் என்ன? உங்க மாமனார் பேர் மீராங்கனி.
மீ மீ மீரா எங்க நீ
ம் கரெக்ட்.
மாமியார் பேரு?
பார்த்தம்மா.
ஆ கரெக்ட்.
பத்தியா? என் பேர் என்ன?
உன் பேர் பா பாட்டு.
என் பேர் என்ன?
செத்த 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 சேகரே
நெல் நெல்
என் பேர் என்ன அத்தம்மா?
பாட்டு பாட்டு
செத்த.
யாஸ்மின்.
மறந்து கிளம்பியாச்சு.
எ- என் பேர்.
மாமனார் பேரு தெரியும், பேத்தியா பேரு தெரியாதா?
ஆ
மாமனார் செத்து போன மாமனார் பேரு.
அப்படித்தான் மறந்து.
சரி, எங்க அம்மா பேர் என்ன?
ஆ அது பார்த்தம்மா.
எங்க அம்மா பேர் என்ன? எங்க அம்மா எங்க அம்மா பேர் என்ன? ஏ, எங்க அம்மா பேர் என்ன?
உங்க அம்மா வேறு பார்த்தம்மான்னு சொல்றேன்.
எங்க கசா.
நீ செத்து போயிரு, நீ போயிரு.
எங்க அம்மா பேர் என்ன?
ஆ என்னத்த?
எங்க அம்மா பேர் என்ன? கசா. சரி, இது இதுல சரி, எங்க அத்தா பேர் என்ன?
உங்க அத்தா வேற, உங்க அத்தா வேறு மீராங்கண்ணி.
உங்க மக பேர் என்ன? அது மட்டும் காட்டு.
ஏன் என் மக வேறு சவியா.
உங்க மக பேர் என்ன?
ஆ
ஆ ஆ
சவியா இல்லை, கசவி கசவி இல்லை,
சரி.
ஆ
கச்சினா இல்லை இல்லை வாயில் வர்றது
டக்குன்னு வரட்டும். என்ன
ஒன்றும் சொல்ல.
மக பேர தெரியல, பெத்தவ
ஆ
உங்க உங்க மக பேர் என்ன?
பேரா தெரியல.
உங்க மக பேர் உங்க மக பேர் என்ன?
ஏம்மா பேரா மெகராஸ் இல்லையே.
ஆ பாரு எவ்வளோப்பா.
ஐயோ, மருமக பேராதான் வருது. ஆ.
ஏம்மா வரலம்மா.
ஐயோ, மூஞ்சி வேற முடியுங்க.
சலுமத் யாரு?
சல்மத்து தான் சல்மத்து மறந்துட்டேம்மா.
ம், என்ன ஆய் ம், உனக்கு எத்தனை இது எத்தனை வயசு? எத்தனை வயசு ஆகுது அத்தம்மா உங்களுக்கு?
அது மட்டும் சொல்லாது.
அத்தம்மா எத்தனை வயசு உங்களுக்கு?
ஆ
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு ஏழு மக்கள் வச்சம்மா.
சரி, எத்தனை வயசு ஆகுது?
இப்ப வயசு என்ன?
எத்தனை வயசு?
எனக்கு வயசுலாம் தெரியும்.
ஒத்துக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்குமா?
இன்னொரு ஐம்பது வயசு.
இருக்கும். யார் வந்தா நேத்தா வந்த.
ஐம்பது தானே?
ஆ
உன்னோட ஃபர்ஸ்ட் சன்னிக்கே அறுபத்தி அஞ்சு கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு.
என்ன
இப்பதான் உனக்கு ஃபிஃப்டி இளமை ஊஞ்சல் ஆடுது நினப்பு.
என்ன சொல்ற?
உங்க பெரிய பையனுக்கு
உங்களோட ஃபர்ஸ்ட் சன்னிக்கே பெரித்தாவுக்கே அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஓடிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு இப்பதான் ஐம்பது வயசு.
நான் ஐம்பது வயசு சொல்லலை, எண்பது வயசுன்னு
ப்ரூஃப் இருக்கு. ஐம்பது வயசு.
தொண்ணூறு இருக்கான்னு கேளு. தொண்ணூறு வயசு.
தொண்ணூறு வயசு இருக்குமா?
எண்பது வயசா இருக்கும்.
சரி, தொண்ணூறு வயசு இருக்குமா?
ஆ ஆ சரி, எண்பதா இருக்கும்.
தொண்ணூறு வயசு இருக்குமா?
நான் ஆ
தொண்ணூறு இருக்குமா இருக்காதா? தொண்ணூறு இருக்குமா இருக்காதா?
தொண்ணூறு வயசா இருக்கும்.
ஆ
நான் பார்த்தேன்னா நினைவு இல்லைம்மா.
ம். பரவாயில்ல, ஒத்துக்குச்சு அத்தம்மா.
இப்போ ஒத்துக்குச்சுடி, மொத ஒத்துக்கவே ஒத்துக்கல.
இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லும், தொண்ணூறு வயசா எனக்கா அப்படின்னு சொல்றேன் அத்தம்மா.
ஐயோ, எங்க இருந்து கடவுள் வந்தான்னு தெரியல.
எங்கள் அத்தம்மா பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்க வயசை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒரு எண்பது எண்பத்தஞ்சுன்னு சொன்னாலே அவங்களுக்கு கோவம் வந்துடும். அவங்க ஐம்பது விட்டு க்ராஸ் பண்ணவே மாட்டாங்க. இது என்னமோ இன்றைக்கி என்னமோ அதிசயமாக ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வயசை மட்டும் கூட்டி சொன்னால் அவ்வளோ கோவம் வரும். இவங்களுக்கு எப்படி தொண்ணூறு வயசு இருக்கும், இருந்தாலும் உண்மையான வயசை சொன்னால் இவங்களுக்கு கூட கோவம் வருது. அதோட அவங்க கூட விளாண்டுட்டு இருப்போம். நம்ம அத்தம்மா மாமா அவங்க கூடலாம் ஒரு மாதிரி ஃபன்னாக விளாட்றதே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருப்போம். அவங்களும் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பே அவங்கக்கிட்ட யாராவது பேசிகிட்டே இருக்கணும், அவ்வளோதான் அவங்களுக்கு. இப்போ அம்மா வந்துட்டு அஃப்ரா குட்டி, ஆலியா பாப்பா, அஃப்ரீன் பாப்பா மூணு பேர் வெளியில் விளாண்டுட்டு இருந்தாங்களா, அதனால் அவங்கள உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா கீழே விழுந்துட்டாங்கன்னா அதுக்காக தான் அம்மா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மூணு பேரும் ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பாங்க. அஃப்ரா குட்டி வந்துட்டு கீழே வந்தாலே செம்ம ஜாலி ஆயிடுவா. அந்த ரோட்ல விளாடுறது அதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால தான் கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா என்னோட ஈவினிங் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த சாரீ video எடுத்தேன்ல, அதை தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நேற்று தான் எடுத்தேன், ஃப்ரைடே தான் எடுத்தேன். இது என் மேரேஜ் சாரீ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது என்னோட மேரேஜ் சாரீ ஆல்ரெடி எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட்டாக தான் இருக்கும். அப்புறமா ரொம்ப எமோஷ்னலான சாரீ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்த சாரீ தான் அது. என்னமோ அந்த மாமியாருன்னு ஒரு என்ன சொல்கிற ஸ்டேஜ் மாறும்போது அவங்களுக்கு வந்துட்டு என்னென்னா அவங்க பையன் மேலே ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க எல்லாருமே. எல்லா மாமியாரும் ஃபஸ்ட்டு அப்படி தான் இருப்பாங்க. நம்ம புதுசாக போகும்போது நம்மக்கிட்ட வந்துட்டு அவங்க அன்பாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி பொசசிவ் ஆயிரும் போல இருக்குது. அதனால தான் அவங்க கோவப்படுறாங்கன்னு நான் நினச்சிக்கிருவேன். ஒரு ஒரு பையன் இருக்கிறவங்களாம் ரொம்ப பொசசிவாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் எங்கள் மாமியார். எல்லாரும் சொல்லுவாங்க, உங்கள் மாமியார் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் என்னை அப்படி பார்த்துக்கிருவாங்க, அவர் கேட்டதெல்லாம் வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு ஆப்வியஸ்லி கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் லவ்வை வந்துட்டு பாதி பாதி தானே கொடுப்பாங்க. அம்மாவுக்கு பாதி, ஒய்ஃப் பாதி, அந்த மாதிரி தானே கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒருத்தரால் அக்செப்ட் பண்ண முடியும், இன்னொருத்தரால் அக்செப்ட் பண்ண முடியாதுல்ல. அதுதான் குட்டி குட்டி ப்ராப்ளமாக வந்துடும். ஆனால் அவங்களே நெக்ஸ்ட் வந்துட்டு வந்து பேசிடுவாங்க. அதான் அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இப்போ திட்டுறாங்கன்னா அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காத மாதிரி பேசிக்கிடுவாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டு வரும்போது இந்த சாரீ எடுத்துகிட்டு வரும்போது எனக்கு ஒரு மாதிரி எமோஷ்னலாக தான் இருந்துச்சு. உண்மையாக சொல்லப்போனால் என் மாமியார் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு எங்கள் அம்மா எனக்கு அவ்வளோ ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, எல்லாமே வாங்கி தருவாங்க. மோஸ்ட்லி அம்மா தான் வாங்கி தருவாங்க எல்லாருக்கும். அந்த மாதிரி எங்கள் அம்மா எனக்கு அவ்வளோ வாங்கி கொடுப்பாங்க. இருந்தாலும் எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி ஒரு மாதிரி ஹாப்பியாக ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்துச்சு. அப்படி தான் எனக்கு இருந்துச்சு. அது என்னன்னு சொல்ல தெரில எனக்கு. அவங்களும் அப்படி தான் ஒரு குழந்த மாதிரி எப்போ எதுக்கு கோவப்படணும்னு தெரியாமல் கோவப்படுவாங்க. அப்புறம் அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்க. அது அவங்களோட கேரக்டர் அப்படியே நான் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னோடய நாத்தனார் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வந்துட்டு பேக் போன் மாதிரி.
பெரிய நாத்தனார் வந்துட்டு என்னோட ஏஜ் இருக்கிறனால அவங்க ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எல்லாமே அவங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். சில பேர் வீட்டில் வந்துட்டு நாத்தனார் ப்ராப்ளமாக இருக்கும். அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இல்லவே இல்லை, இது வரைக்கும் இல்லை, இதுக்கு மேலே இருக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கலாம் அதுக்காக. என் நாத்தனார் வந்துட்டு ரொம்ப நல்ல மாதிரி, எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணுவோம்ல, அதே மாதிரி அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். அம்மா அவங்க அம்மா ஏதாவது என்ன சொன்னால் கூட நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன், அவங்க எனக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நாத்தனார் தான் எனக்கு கிடச்சிருக்காங்க மாஷா அல்லாஹ். அது வரைக்கும் நான் வந்துட்டு அல்லாஹ்க்கு தான் thanks சொல்லணும். என் ஹஸ்பண்டுமே அப்படி தான், என்னையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்க அம்மாவையும் என்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வரைக்கும் எப்படி சொல்கிறது, அம்மா விட்டு கொடுக்காதவங்களே மோஸ்ட்லி ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் தான் எனக்கும் கிடச்சிருக்காங்க. இந்த இந்த சாரியோட video பார்த்தீங்கன்னா நேற்றே நான் போட்டுட்டேன். சின்ன video, குட்டியாக video போட்டிருப்பேன் என்கிட்ட இருக்கிற ஃபேவரேட்டான அஞ்சு சாரின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஒரு எமோஷ்னல் வந்துட்டு எனக்கு பேசவும் தெரியலை, ஒரு மாதிரி எமோஷ்னலாக நம்ம தொண்டைக்கிட்ட ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. நடுநாள் ஏதாவது வளரி இருந்தால் அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பாப்பா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அப்படின்னு வந்துட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பேன். ஏன்னா நாளைக்கு லீவ் இல்லை, டிவி பார்த்துட்டு நாங்கள் தூங்கிடுவோம். அவ்வளோதான் இன்றைக்கி ஒரு டே.